மீனராசி சந்திரதசை இந்த 2025 சனி பகவானுடைய பெயர்ச்சி மீன ராசிக்கு, அதாவது உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ஜென்ம சனியாக வருகிறார். விரய சனியாக இருந்த சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த பெயர்ச்சியாகக்கூடிய சனி பகவான் சந்திரதசையில் என்ன பலன்களை கொடுக்கும்? சந்திரதசை நடக்குது உங்களுக்கு. இந்த சந்திரதசை இந்த மீனராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்கு 3 நட்சத்திரங்கள், பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும், இல்லை என்ன வயதில் இந்த தசை நடக்கும், அதாவது சந்திர தசைங்கிறது. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு 75 வயசுலேருந்து 85 வயசு வரைக்கும் என்னோட கணக்குப்படி, அதாவது இந்த சந்திர தசை வரும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு, உத்திரட்டாதி நட்சத்திரம் அப்படிங்கிறது சனியோட நட்சத்திரம். இது 19 வருடங்கள் தசா புத்தி. இந்த 19 வருடத்தில் நீங்கள் எந்த தசா புத்தி இருக்கிறீங்கன்னு தெரியாது, எந்த பாதத்தில் இருக்கிறீங்கன்னு தெரியாது, உங்களுக்கு தான் தெரியும். நீங்கள் எந்த பாதத்தில் இருந்தாலும் சரி, 4 பாதங்களில் 2ஓ இல்லை 3ஓ 4ஆம் பாதமோ எந்த பாதத்தில் இருந்தாலும் உங்களுக்கு தசா புத்தி இருப்புக்கள் எவ்வளோ இருந்தாலும் சரி, 54 வயசுக்கு மேலே 76 வயசுக்குள்ளே வரும். அதாவது 20 வருடங்களான்னு கேட்காதீங்க, 10 வருடங்கள் தான் சந்திரனுடைய தசை. 54 வயசுலேருந்து 76 வயசுக்குள்ளே வரும். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் எந்த பாதத்தில் இருந்தாலும் 4 பாதத்தில் இருக்கிறவங்களுக்கும் இந்த தசைங்கிறது சந்திர தசைங்கிறது 54 55 வயசுலேருந்து 75 வயசுக்குள்ளே வரும். இதில் தான் இந்த சந்திர தசை உங்களுக்கு நடப்பில் வரும் இந்த வயது காலத்தில். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு, ரேவதி நட்சத்திரம் அப்படின்னா புதனோட நட்சத்திரம். தசா புத்தி அப்படிங்கிறது 17 வருடங்கள் தசை. இதில் 4 பாதங்கள் இருக்குது. நீங்கள் எந்த பாதத்தில் இருந்தாலும் சரி, முதல் பாதம் முதல் 4ஆம் பாதம் வரை நீங்கள் எந்த தசா புத்தியில் இருப்புக்களில் இருந்தாலும் சரி, உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து 35 வயசுலேருந்து 58 வயசு வரைக்கும் இந்த சந்திர தசை நடக்கும். 35 வயசுலேருந்து 58 வயசு வரைக்கும் இந்த சந்திர தசை நடக்கும். அதாவது 20 வருடங்களான்னு கேட்காதீங்க, 4 பாதங்கள் இருக்குது. அந்த 4 பாதத்தில் தசாபுத்தி இருப்புக்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து 35 வயசுக்கு மேலே 58 வயசுக்குள்ளே இல்லை 55 வயசுக்குள்ளே தான் இந்த சந்திரதசை அப்படிங்கிறது வரும். இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் 36 வயசுலேருந்து 85 வயசுக்குள்ளே இந்த சந்திரதசை நடப்பில் வரும். சந்திரதசை இது யாருடைய தசை? இந்த ராசிக்கு இந்த சந்திர பகவான் யார்? இந்த ராசிக்கு 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், பூர்வ புண்ணியஸ்தான அதிபதினு சொல்லக்கூடிய தசை.
அருமையான தசை. இதில் இந்த தசை அப்படிங்கிறது பெருசாக கெடுக்காது உங்களை. இந்த சந்திர தசை அப்படிங்கிறது ஏழரை சனிக்கு முன்னாடி எப்படி இருந்தது, ஏழரை சனி ஆரம்பித்த பிறகு எப்படி இருக்குது அப்படிங்கிறது எனக்கு கமெண்ட்ஸில் பதிவுகளாக போடுங்க. இந்த சந்திர தசை அப்படிங்கிறது 5ஆம் அதிபதி தசையாக இருந்தாலும் ராசிலே இருந்து தசை பண்ணுற மாதிரி. இப்போ ராசிலே இருந்து தசை பண்ணுது அப்படின்னா மற்ற கிரகங்களுக்கு அங்கே இருந்தால் இங்கே இருந்தான்னு சொல்லலாம். ஆனால் சந்திர பகவானுக்கு மட்டும் இந்த ராசியிலிருந்து தசை பண்ணால், 5 குடைவன் இந்த ராசியிலிருந்து தசை பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். இந்த ராசியில இருந்தாலும் 3 நட்சத்திரங்களா இருக்கிறார். பூரட்டாதி நட்சத்திரம் அந்த நட்சத்திரத்திலேருந்து தசை பண்ற மாதிரி, உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உத்திரட்டாதியிலிருந்து தசை பண்ற மாதிரி, ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு ரேவதி நட்சத்திரத்திலிருந்து தசை பண்ற மாதிரி. இந்த 10 வருட தசை இருக்கு இல்லையா, உங்களுடைய சுய ஜாதகத்துல எந்த வயதுல இருந்தாலும் சரி. இப்போ பூரட்டாதிக்கு ஒரு பலன்களை கொடுப்பார். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு பலன், உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு பலன், ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு பலன். ஆனால் உங்கள் லக்கணத்துக்கு இதே லக்கணமாக வந்தால் ஒரே பலன்கள் தான். வேற லக்கணமாக வந்து அந்த லக்கணத்துக்கு சந்திர பகவான் அவயோகராக வந்தால் இந்த ஏழரை சனி ஜென்ம சனி அப்படிங்கிறது கொஞ்சம் பாதிக்கும், மனசளவில் பாதிக்கும். தொழில், வேலை வாய்ப்பு, நீங்கள் எதில் இருக்கிறீங்களோ அதில் கொஞ்சம் டவுன் ஆகும். வருமான இழப்பு, இல்லை வேலை வாய்ப்பு கொஞ்சம் பிரச்சனை, கடன் பிரச்சனை, உடல்நல தொந்தரவு, அது இருக்கிற இடத்த பொறுத்து. ஏன்னா உங்கள் லக்கணத்துக்கு நட்சத்திராதிபதி, அதாவது இந்த சந்திர பகவான் வாங்கின நட்சத்திராதிபதி. இப்போ பூரட்டாதி நட்சத்திரம்னு வச்சிங்களேன், நீங்கள் வேற லக்கணமாக இருந்து அந்த லக்கணத்துக்கு குரு என்ன ஆதிபத்தியத்துக்கு வரார், குரு பகவான் இந்த சந்திர பகவானுக்கு மறைவு ஸ்தானங்கள்ல இருக்காரா அப்படின்னு பார்த்து தான் அதை பதில் சொல்ல முடியும். மறைவு ஸ்தானங்கள்ல இருந்தால் ப்ராப்ளத்தை கொடுக்கும் இந்த ஏழரை சனியில. அதே குரு பகவான் மறைவு ஸ்தானங்கள்ல இல்லை, நல்லாவே இருக்காரு, அந்த லக்கணத்துக்கும் நல்லா இருக்காரு, இவருக்கும் நல்லா இருக்காரு அப்படின்னா பிரச்சனையே இல்லை. ஏழரை சனி அவ்வளோ கஷ்டத்தை கொடுக்காது, நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி உத்திரட்டாதி, இந்த உத்திரட்டாதி அப்படிங்கிறது சனியோட நட்சத்திரம். உங்களுடைய லக்கணத்துக்கு சனி பகவான் அப்படிங்கிறவர் யார்? இதே மாதிரி தான் சந்திர பகவானுக்கு சனி பகவான் எங்க இருக்காரு, அதாவது நட்சத்திர கால் கொடுத்த கிரகம், அந்த நட்சத்திராதிபதி எங்க இருக்காரு, அந்த லக்கணத்துக்கு யோகராக இருந்து சந்திர பகவானுக்கு மறைவு ஸ்தானங்கள்ல இருந்தால் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். அதே மறைவு ஸ்தானங்கள்ல இல்லாம இருந்தா நன்மையை கொடுக்கும். இப்படி எடுத்துக்கணும். அதே மாதிரி ரேவதி நட்சத்திரம், இந்த ரேவதி நட்சத்திரம் இந்த ராசிக்கு ஆகாத நட்சத்திரம். இந்த ரேவதி நட்சத்திரம் அப்படிங்கிறது புதனோட நட்சத்திரம், இந்த ராசிக்கு அவயோகம் செய்யக்கூடிய நட்சத்திரம். அப்போ அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருக்கு. இப்போ சந்திர பகவான் அவயோகம் செய்யக்கூடிய நட்சத்திரத்துல இந்த ராசியில இருக்கு. அப்போ அவயோகம் செய்யுமா? இப்போ சந்திர பகவானுக்கு மட்டுமே நிறைய டீட்டெயில் எடுக்கணும் அப்படின்னு எடுத்துக்கலாம். சந்திர பகவான் தசைக்கு மட்டுமே நிறைய டீட்டெயில் எடுக்கணும். பொதுவாக பார்த்தோம்னாக்கா இந்த ராசியில், அதாவது அவருடைய வீடு பார்த்தீங்கன்னாக்கா 5ஆம் அதிபதி 5க்கு 9ஆம் இடத்துல இருக்கார், பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். இந்த தசங்கிறது சிறப்பு. ஆனால் ஜென்ம சனி வரும்போது இந்த மாதிரி 3 நட்சத்திரங்களுக்கு 3 விதமாக 3 கிரகங்களோட ஆதிபத்தியத்தில் தான் இந்த சந்திர பகவான் நன்மை செய்வார். இப்போ சந்திர தசை நடந்துட்டு இருக்கு. உங்களுக்கு தெளிவாக புரிய வைக்கணும் அப்படின்னாக்கா நட்சத்திராதிபதி கூட விட்டுருங்க, உங்களுக்கு நிறைய குழப்பங்கள் இருக்கும். சந்திர தசை 10 வருஷங்கள். முதல் 5 வருடம் நல்ல பலன்களை கொடுக்கும், பின்னாடி வரக்கூடிய 5 வருடம் கெடுபலன்களை கொடுக்கும். இது உங்கள் லக்கணத்தை பொறுத்து. வேற லக்கணமாக இருந்து அந்த லக்கணத்துக்கு சந்திர பகவான் யோகராக வந்தால் முதல் 5 வருடங்கள் நல்ல பலன்கள். அதாவது சனி புத்தியிலிருந்து வேற மாதிரியே இருக்கும். பின்னாடி வரக்கூடிய 5 வருடங்கள் இருக்கு இல்லையா, அது கஷ்டங்களை கொடுக்கும். இப்போ சனி புத்தியிலிருந்து பின்னாடி இருக்கிறீங்க, சனி புத்திக்கு அப்புறம் புதன் புத்தி, கேது புத்தி, அதில் சுக்கிர புத்தியெல்லாம் நடக்குதுனாக்கா கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும் இந்த ஜென்ம சனியானது. நீங்கள் எப்படி எடுத்துங்க, நீங்கள் நட்சத்திர கால் அதிபதியை கூட விட்டுருங்க, ஏன்னா அது நிறைய குழப்பத்தை கொடுக்கும். முன்னாடி 5 வருஷத்துல இருக்கிறீங்களா, பின்னாடி 5 வருஷத்துல இருக்கிறீங்களா, எப்படி பார்த்தாலும் இந்த ராசிக்கு பின்னாடி வரக்கூடிய இப்போ சனி புத்தி, அதுக்கப்புறம் வந்து புதன் புத்தி, கேது புத்தி, சுக்கிர புத்தி எல்லாம் நன்மை செய்யாது. அப்போது நீங்கள் தொழிலில் இருக்கிறீங்களா, தொழிலில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வேலையில் இருக்கிறீங்களா, வேலையில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வேலையில் நிறைய பிரச்சனைகள், நெருக்கடிகள், இப்போ கவனக்குறைவு, வேலை இழப்பு, இது மாதிரியெல்லாம் வரும் அந்த பின்னாடி இருக்கக்கூடிய 5 வருடத்தில். முன்னாடி இருக்கக்கூடிய 5 வருடத்தில் இருந்தீங்கன்னாக்கா அந்த அளவுக்கு பெருசாக பாதிப்புகளை நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. சந்திர தசையில் உங்களுக்கு ஒரு சில மனக்குழப்பங்கள் இருக்கலாம், வேலை மாற்றங்கள் இருந்தாலும் ஒரு நல்ல ஒரு மாற்றங்களாக இருக்கும். அதிகபட்சமாக நீங்கள் எந்த வயது காலத்தில் இருக்கிறீங்களோ முன்னாடி 5 வருஷமா பின்னாடி 5 வருஷமா அப்படி தான் நீங்கள் பார்க்கணும். பின்னாடி 5 வருஷத்தில் இருக்கிறீங்க சந்திர தசையில் அப்படின்னாக்கா யோக தசையாக இருந்தால் கூட கொஞ்சம் பலன்களை கம்மி பண்ணும். இப்போ வேலையில் இருக்கிறீங்கனாக்கா அந்த கடன் பிரச்சனைகளை கொடுக்கும். அப்போ வந்து ஏற்கனவே வந்து ஒரு ப்ராப்பர்ட்டிக்காக கடன் வாங்கியிருப்பீங்க, லோன் வாங்கியிருப்பீங்க. இப்போ வேலை இழப்பு, அப்படி இல்லைன்னா வருமானம் கம்மியாகிறது, வீட்டில் கொஞ்சம் சண்டை சச்சரவுகள், இது மாதிரியான வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்கள் வயது காலத்தில், உங்கள் வயதுனாக்கா ஒரு 36 வயசுலேருந்து 75 85 வயசு வரைக்கும் சொல்லியிருக்கேன் நான். இப்போ 60 வயசுக்குள்ளே இருக்கிறீங்க, ஒரு கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிறீங்கன்னா கவர்மெண்ட் ஜாப்பில் வேலை ரீதியாக அழுத்தங்கள், வேலை மாற்றங்கள், பிடிக்காத இடத்துக்கு போகிறது, அது மாதிரி பதவி உயர்வு கிடைக்காம இருக்கிறது, ப்ரொமோஷன், அதாவது ப்ரொமோஷன்லாம் கிடைக்காம தள்ளி போகிறது, இது மாதிரி வேலை அழுத்தங்கள் இந்த டைமில் கொடுக்கும். மற்றபடி தொழிலில் இருக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், இப்போ தனியார் துறையில் இருக்கிறீங்க, வேலை மாற்றங்கள் இடமாற்றங்கள்லாம் கொடுத்தா கூட ஓரளவுக்கு பரவாயில்லையா இருக்கும். இருந்தாலும் அந்த கடன் பிரச்சனைகளை கொஞ்சம் பார்த்துக்கணும். நீங்கள் பெருசாக கடன் வாங்குறதை தவிர்ப்பது நல்லது. இந்த காலகட்டங்களில் கடன் வாங்க வைக்க எப்படியாவது ஏதோ ஒரு வகையில் நீங்கள் கடன் வாங்கணும் அப்படின்னு சொல்லுவோம். இல்லைனாக்கா உடல்நிலை தொந்தரவுகளை கொடுக்கும், அது மாதிரி எடுத்துக்கணும்.
இப்போ தொழிலில் இருக்கிறீங்க, தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட்டு தவிர்ப்பது நல்லது. பின்னாடி இருக்கக்கூடிய 5 வருடங்கள், முன்னாடி இருக்கக்கூடிய 5 வருடங்களுக்கும் இந்த பலன்கள் தான். ஆனால் கெடுபலன்கள் அதிகமாக நடக்காது. சந்திர தசையில் நீங்கள் பெருசாக இன்னும் கெடுபலன்கள் கொடுக்காது. பின்னாடி இருக்கக்கூடிய 5 வருடங்கள், அதாவது சனி புத்தியிலிருந்து கடைசி 5 வருடங்கள் உங்களுக்கு கெடுபலன்களை அதிகமாக கொடுக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. தொழில், வேலைவாய்ப்பு எல்லாமே. அது மட்டும் இல்லாமல் உடல்நிலை ரீதியாக கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். வீட்டில் யாருக்காவது ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி மருத்துவ செலவுகள் இதெல்லாம் வந்துட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த டைமில் வந்து உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. வயதான காலத்தில் இப்போ 60 வயசுக்கு மேலே இருக்கிறீங்கனாக்கா எப்படியும் உணவு பழக்க வழக்கத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உடல்நிலை தொந்தரவுகளை கொடுக்கும், நோய்வாய்ப்படக்கூடியது. அதில் அதை ஜென்மசனியில் சொத்து பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். பூர்வீக சொத்து இது வந்து 5ஆம் இடத்தோட சம்மந்தப்படுது. 5ஆம் அதிபதி தசங்கிறதுனால எந்த நட்சத்திரக்காரர்களாக இருந்தாலும் சரி, பூர்வீக சொத்துல பிரச்சனைகள் வரும். உங்கள் சொத்து ரீதியாக பிரச்சனைகள் வரும். இந்த காலகட்டங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமான இதுதான். நீங்கள் செய்கிற இடத்த பொறுத்து, நீங்கள் செய்கிற வேலையை பொறுத்து, நீங்கள் நல்லது செஞ்சிருந்தீங்கனாக்கா நல்லது கிடைக்கும், கெடுபலன் செஞ்சீங்கனாக்கா கெடுதல் கிடைக்கும். இப்போ வேலை ரீதியாக ஒரு சில பேருக்கு வந்து நிறைய கஷ்டங்களை கொடுத்துட்டே வராங்க இல்லையா? அதாவது போட்டு கொடுக்கறது, வேலையை விட்டு தூக்குறது, கலகம் வைக்கிறது, அதில் அதை அடுத்தவங்களுக்கு வந்து தப்பு செய்யக்கூடிய நபர்கள் எல்லாமே பாதிக்கப்படுவார்கள். தவறான தொடர்புகளில் இருக்கக்கூடிய நபர்கள் இவங்க எல்லாமே இந்த காலகட்டங்களில் பிரச்சனைகள் வரும். அதாவது தவறான தொடர்புகள் அப்படின்னாக்கா, அதாவது கணவனுக்கு மனைவி துரோகம் பண்ணுறது, மனைவிக்கு கணவன் துரோகம் பண்ணுறது, இது எல்லாமே வந்து பிரச்சனைகளுக்குள்ள முடியும். கோர்ட்டு கேஸு வழக்கு இது மாதிரி போகும். தவறான வேலை செய்யக்கூடிய நபர்கள், கலப்படம் பண்ணுறவங்க, தவறாக சம்பாதிக்கிறவங்க, ஏமாற்றி சம்பாதிக்கிறவங்க, இவங்களுக்கு எல்லாமே இந்த ஜென்ம சனியில் பாடாப்படுவாங்க. நிறைய கஷ்டங்களை அனுபவிக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. சந்திரதசங்கிறது பெருசாக உங்களுக்கு கெடுபலன்களை கொடுக்காது. இந்த டைமுங்கிறது பரவாயில்ல. முன்னாடி 5 வருஷத்துல இருந்தீங்கன்னாக்கா ஓரளவுக்கு தப்பிக்கலாம். பின்னாடி வரக்கூடிய 5 வருடங்களில் கொஞ்சம் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும் சந்திரதசையில். உங்களுக்கு சந்திரதசை அப்படிங்கிறது நான் இரண்டாக பிரித்து தான் சொல்லியிருக்கிறேன். உங்களுடைய சுய ஜாதகத்தில் உங்கள் லக்கணத்துக்கு என்ன ஆதிபத்தியத்துக்கு வந்தாலும் சரி, இந்த சந்திர பகவான் ஏழரை சனி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, ஏழரை சனி ஆரம்பித்த பிறகு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் எனக்கு வந்து பதிவுகளாக போடுங்க. நன்றி.